ராசி அதிபதி பொருத்தம் வந்துட்டு ஒரு பொருத்தம் இருக்கு சார், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
மாமியாராக இருந்தாலும் மருமகளாக இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஒற்றுமை அப்படிங்கிறது வந்து காலங்காலமாக இருக்கணும் இல்லையா? அந்த மாதிரி காலங்காலமாக ஒற்றுமையாக இருந்துகிட்டு இருக்குமா. மாமியாருடைய குடும்பத்தில் புதிதாக ஒரு வீட்டுக்கு வந்து திருமணமாகி போனதுக்கப்புறம் அந்த புதிதாக இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவராலும் ஏற்றுக்கக்கூடிய, அனைவருமே இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அல்லது அனைவருமே நமக்கு சொந்தம் அப்படிங்கிற விஷயத்தில் மனசில் ஏற்றுக்கிற மாதிரி.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில தினம் தினம் ஒரு ஆன்மீக தகவலை கேட்டுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ஆன்மீக தகவலை சொல்ல நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச Rajayogam Dr. K. Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், திருமண பொருத்தம் பத்தி பார்த்துட்டு இருக்கோம் சார். பொதுவாக வந்துட்டு இந்த ரஜ்ஜி பொருத்தம் அந்த மாதிரி தான் சார் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் நீங்க சொல்ற பொருத்தம் அதோடைய பேர்களே வந்து வித்தியாசமா இருக்கு சார். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில ராசி அதிபதி பொருத்தம் வந்துட்டு ஒரு பொருத்தம் இருக்கு சார், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
பொதுவாகவே ராசி அதிபதி பொருத்தம் அப்படிங்கிறது திருமண சாஸ்திரத்தில் அதுவும் ஒரு முக்கியமான பொருத்தமாக தான் சொல்லப்பட்டிருக்குது. நான் முன்னாடி சொன்னோம் இல்லையா, திருமண பொருத்தத்தில் வந்து 10 பொருத்தம் பார்க்குறோம் அல்லது 12 பொருத்தங்கள் பார்க்குறோம். இந்த 10 அல்லது 12 பொருத்தங்களில் ராசி அதிபதி பொருத்தம் முக்கியமானதுங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருந்தாலும், இந்த ராசி அதிபதி பொருத்தம் எதற்காக பார்க்குறோம் அப்படிங்கிற அம்சத்தில் வந்து நிறைய பேருக்கு நிறைய விதமான ஒரு கோணங்கள் இருந்துகிட்டு இருக்குது, நிறைய விதமான ஒரு சூட்சுமங்கள் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது. பொதுவாகவே ராசி அதிபதி பொருத்தம் அப்படிங்கிறது வந்து கணவன் மனைவிக்காக பார்க்கறதுங்கிற ஒரு எண்ணம் வந்துகிட்டு இருந்தால் கூட, என்னுடைய அனுபவ ஆராய்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ராசி பொருத்தம் அப்படிங்கிறது மட்டும்தான் கணவன் மனைவி, அதாவது மணமகள் மணமகனுக்கு இருக்கக்கூடிய பொருத்தமாக பார்க்கப்படுது. ஆனால் அதுவே திருமண பொருத்தத்தில் வந்து ராசி அதிபதி பொருத்தம் எதற்காக பார்க்கப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மணமகள் மணமகன் இருவருக்குமே ஒற்றுமை இருந்தால் கூட மணமகளுடைய அம்மா அப்பாவுக்கும் மணமகனுடைய அப்பா அம்மாவுக்கும் ஒற்றுமை இருக்குதா, அதாவது சம்பந்திகளுக்குள்ள ஒற்றுமை இருக்குதாங்கிற விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கக்கூடிய அமைப்பு இந்த ராசி அதிபதி பொருத்தத்துக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. யாரை திருமணம் பண்ணுறோமோ அவங்களுக்கும் திருமணம் பண்ணுறவங்களுக்கும் பொருத்தம் பார்க்குறோம் அப்படிங்கிறத விட திருமணம் பண்ணக்கூடிய பெத்தவங்களுக்கு கூட இந்த பொருத்தம் இருக்குதாங்கிற விஷயத்தை பார்க்கக்கூடிய மிகப்பெரிய அம்சத்தை நமக்கு வந்து இந்த நட்சத்திர பொருத்தம் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து ராசி அதிபதி பொருத்தமாக சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. எவ்வளவு ஆழமான விஷயம். கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையாக இருந்தால் மட்டும் பத்தாது, கணவருடைய குடும்பத்தாரும் மனைவியுடைய குடும்பத்தாரும் ஒற்றுமையாக இருப்பார்களா, காலம் காலமாக அவங்க வந்து ஒற்றுமையாக இருந்து சீரும் சிறப்புமாக இருப்பாங்களா விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த ராசி அதிபதி பொருத்தமாக இருந்துட்டு இருக்குது.
நிறைய குடும்பங்களை வந்து பார்த்திங்கன்னா பொண்ணு பார்க்க போவாங்க. பையனுக்கு வந்து 30 வயசு 35 வயசு ஆக வரைக்கும் வரன், அதாவது பொண்ணு கிடைக்காம வந்துகிட்டு இருக்கும். கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ கடவுள் புண்ணியத்தில் வந்து இவங்க வந்து விரதம் இருந்து தொடர்ந்து கடவுளை வேண்டினதுனால ஒரு நல்ல இடத்துல பொண்ணு கிடைக்கும். அப்படி பொண்ணு கிடைச்சி பொண்ணு சம்மதம் சொல்லி வேறு வழி இல்லாமல் திருமணம் பண்ணணுங்கிற ஒரு எண்ணத்துக்கு வந்து மாப்பிள்ளையும் ஒத்து வந்து எல்லாம் பண்ணும் பொழுது இந்த பெண்ணு வீட்டார் பையன் வீட்டார் பேசும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா இந்த அம்மா அப்பா ரெண்டு பேருமே ஒத்துக்குவாங்க. பையனுடைய அம்மா அப்பா பொண்ணுடைய அம்மா அப்பா ஒத்துக்கிட்டால் கூட அதில் வந்து இந்த சொந்த பந்தம் இருக்கும் இல்லையா, இந்த மாமே மச்சான் மைத்துனே சம்மந்தப்பட்ட வகையில் அல்லது வந்து இந்த பங்காளி சம்மந்தப்பட்ட வகையில் இருக்கும் இல்லையா, இவங்க வந்து தேவையில்லாமல் அந்த நல்ல காரியத்தை கெடுக்கக்கூடிய சூழல் நிறைய குடும்பத்தில் நடக்குது, நடந்திருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. அதாவது வெண்ணெய் திரண்டு வரும் பொழுது தாலி உடஞ்ச மாதிரி ஏதாவது ஒரு வகையில் இந்த சொந்த பந்தங்கள் வந்து உள்ளே புகுந்து அந்த காரியத்தை கெடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத அமைப்பாக இருந்துட்டு இருக்குது. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்படாமல் கணவன் மனைவி, அதாவது இந்த மணமகள் மணமகன் இருவருமே விருப்பப்பட்டால் கூட குடும்பத்தில் பெரியவங்களுக்கு வந்து அந்த விருப்பப்படாமல் தேவையில்லாமல் கௌரவம் பார்த்து அந்த திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து தேவையில்லாத கலவரத்தை உண்டு பண்ணக்கூடிய சூழல் இருக்குதா இல்லையாங்கிற விஷயத்தை இந்த ராசி அதிபதி பொருத்தத்தை பார்த்து நிச்சயமாகவே தெரிஞ்சுக்க முடியும். மாமியாராக இருந்தாலும் மருமகளாக இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஒற்றுமை அப்படிங்கிறது வந்து காலங்காலமாக இருக்கணும் இல்லையா? அந்த மாதிரி காலங்காலமாக ஒற்றுமையாக இருந்துட்டு இருக்குமா? மாமியாருடைய குடும்பத்தில் புதிதாக ஒரு வீட்டுக்கு வந்து திருமணமாகி போனதுக்கப்புறம் அந்த புதிதாக இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவராலும் ஏற்றுக்கக்கூடிய, அனைவருமே இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அல்லது அனைவருமே நமக்கு சொந்தம் அப்படிங்கிற விஷயத்தில் மனசில் ஏற்றுக்கிற மாதிரி ஒரு சூழல் வந்து நமக்கு வந்து நிகழ்ச்சியாக நிகழ்வாக அமையுமா, அந்த நிகழ்வு மகிழ்வாக இருக்குமாங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் ராசி அதிபதி பொருத்தம்ங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. ஆக கணவன் மனைவி இருவரும் ஒற்றுமையாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத விட கணவருடைய குடும்பத்தாரும் மனைவியுடைய குடும்பத்தாரும் காலம் காலமாக ஒற்றுமையாக இருக்க முடியுமா அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்து இந்த ராசி அதிபதி பொருத்தம் மிக மிக அம்சமாக இருந்துட்டு இருக்குது. சாதாரணமாக ஒரு பவன் மோதிரம் போடல, தலை தீபாவளிக்கு வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுக்கல, தை பொங்கலுக்கு வந்து சீர் செய்யலை, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காலங்காலமாக காதலித்த மனைவியை தள்ளி வைக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படாமல் கண்டிப்பாக பெரியவங்க வந்து இதில் இடப்படாமல், பெரியவங்க அப்படி ஏதாவது தெரிஞ்சோ தெரியாமலோ வாக்குவாதம் பண்ணினால் கூட சின்னஞ்சிறுசுகள் இவங்களுக்குள்ள ஒற்றுமையாகக்கூடிய, அந்த காலத்தில் சின்னஞ்சிறுசுகள் சண்டை போட்டு பெரியவங்க வந்து சமாதானப்படுத்தக்கூடிய சூழல் இருந்துட்டு இருந்தது. இந்த காலத்தில் பெரியவங்க சண்டை போட்டால் கூட சின்னஞ்சிறுசுகள் சமாதானப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய சந்தோஷமான நிகழ்வுகள் ஆங்காங்கே அரங்குறது அப்படிங்கிறது ஆச்சரியமான சந்தோஷப்படும்படியான விஷயமா இருந்துட்டு இருக்குது. அந்த வகையில் கணவன் மனைவி, மணமகள் மணமகன் இருவரும் நமக்கு வந்து ஒற்றுமையாக இருக்கிறாங்களா அப்படிங்கிறத விட மணமகளுடைய வீட்டாரும் மணமகனுடைய வீட்டாரும் சுற்றத்தார் சம்பந்தப்பட்ட அமைப்புகளும் எல்லோருமே ஒற்றுமையாக இருக்கக்கூடிய, ஏன் திருமணத்துக்கு வரக்கூடிய இந்த சொந்தங்கள், இனங்கள், பந்துக்கள் சொல்லும் இல்லையா, அதாவது நட்பு வட்டம் இருக்கும் இல்லையா, மாப்பிள்ளை இருந்துகிட்டு இருப்பார், மாப்பிள்ளை பையன் நல்லவராக தான் இருந்துட்டு இருப்பார், மாப்பிள்ளை பையனுடைய நண்பர் அப்படிங்கிற பேரில் ஒரு பட்டாளம் வந்து தேவையில்லாத கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழல் இருக்கும் இல்லையா, அல்லது அந்த திருமண சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து முகம் சுளிக்கிற மாதிரி நடவடிக்கை இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி எந்த விதமான ஒரு தேவையில்லாத விஷயங்கள் நடக்காமல், கடுகளவு கூட உங்களுக்கு வந்து கடுப்பு ஏற்றாமல் ஒரு நல்ல முறையில் சந்தோஷமான வகையில் எல்லா விதமான அம்சங்களும் நிறைவேறுது, நிறைவாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்துக்கு இந்த ராசி அதிபதி பொருத்தம் நிச்சயமானதாக இருந்துட்டு இருக்குது. ஆக சாதாரணமாகவே ராசி அதிபதி பொருத்தம் இருந்தது அப்படின்னா மணப்பெண்ணுக்கு வந்து நிச்சயிக்க சம்மந்தப்பட்ட நிச்சயதார்த்த சேலை எடுத்துக்க போனால் கூட, அதாவது நிச்சயதார்த்த புடவைன்னு சொல்லுவீங்க இல்லையா, அந்த மாதிரி நிச்சயதார்த்த புடவை எடுக்க போனால் கூட அந்த ஒரே முறை புடவை எடுக்கும் பொழுது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி புடவை அமையக்கூடிய ஒரு நேர்த்தி கீர்த்தியாக அமையுது அப்படிங்கிறது உண்மை. சாதாரண இந்த ராசி அதிபதி பொருத்தத்தின் மூலமாக நிச்சயதார்த்த புடவை கூட நீங்கள் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு கனகச்சிதமாக கிடைக்கக்கூடிய பாக்கியம் இருக்குது, சம்மதிகளுக்குள்ள ஒற்றுமை இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து சந்தேகம் இல்லாமல் தெரிஞ்சுக்கக்கூடிய பொருத்தம் தான் ராசி அதிபதி பொருத்தம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
சார், திருமணத்துல ராசி அதிபதி பொருத்தம் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிற விளக்கத்தை சொல்லியிருந்தீங்க. குறிப்பா வந்து மணமகன் மணமகளை தாண்டி சம்பந்திக்குள்ள இருக்கிற ஒற்றுமையை சொல்றதான் ராசி அதிபதி பொருத்தம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க சார். நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்பவே நன்றி. திருமணத்துல ராசி அதிபதி பொருத்தம் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது சார் தெள்ள தெளிவான விளக்கத்தை கொடுத்தாரு. இதே போல வேற ஒரு ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில புதிய தகவலோட நாங்க வந்து உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.